Basic understanding of bonds. இந்த வீடியோவில் பாண்ட்ஸ் பற்றி நாம் புரிந்து கொள்வோம். பாண்ட்ஸ் என்றால் என்ன, முதலீடு செய்வதற்கு முன் என்னென்ன விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும் என்பதையும். பாண்ட்ஸ் ஒரு முதலீட்டு கருவியாகும், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட். இது அரசாங்கமும் நிறுவனங்களும் சந்தையிலிருந்து மூலதனத்தை சேர்க்க வெளியிடுகிறது. இது அரசாங்கம் அல்லது நிறுவனங்கள் உங்களிடமிருந்து எடுக்கும் ஒரு வகை கடனாகும். பாண்ட்ஸ் மீதான வட்டி விகிதம் மற்றும் அதன் முதிர்வு தேதி முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இப்போது பாண்ட்ஸின் அம்சங்களை பற்றி புரிந்து கொள்வோம். முதலாவது பாண்டின் இஷ்யூவர், அதாவது வழங்குபவர். இது அரசாங்கமாகவோ அல்லது நிறுவனமாகவோ இருக்கலாம். இரண்டாவது ஃபேஸ் வேல்யூ, அதாவது முகமதிப்பு, 100 ரூபாய், 10,000 ரூபாய் இவ்வாறு. மூன்றாவது இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது வட்டி விகிதம், 8%, 9% இது போன்று. நான்காவது இன்ட்ரெஸ்ட் இன் பேமெண்டோட ஃப்ரீக்வன்சி, ஆண்டுதோறும் அல்லது 6 மாதங்கள் அல்லது காலாண்டு. ஐந்தாவது மெச்சூரிட்டி டேட். ஆறாவது கிரெடிட் ரேட்டிங், அதாவது AA, AAA இப்படி. முதலீட்டுக்கான சரியான பாண்டை நாம் எவ்வாறு அடையாளம் காண்பது என்பதும் முக்கியம். பாண்டுகளில் முதலீடு செய்வது எப்படி என்பதை அறிய நீங்கள் இரண்டு விஷயங்களை பார்க்க வேண்டும். முதலாவது ஈல்டு டு மெச்சூரிட்டி, அதாவது YTM. இது வருடாந்திர வருவாய் வடிவத்தில் காணப்படுகிறது. YTM நமக்கு கூறுகிறது, முதலீட்டாளர் முதிர்வு காலம் வரை பத்திரத்தை வைத்திருந்தால் பத்திரத்திலிருந்து எதிர்பார்க்கப்படும் வருமானம் என்பதை. இரண்டாவது கிரெடிட் ரேட்டிங், ஒரு வகையான சான்றிதழாகும், அதாவது credit rating agencies CRISIL, S&P, Fitch, Moody போன்றவைகளால் வழங்கப்படும். இந்த மதிப்பீட்டு பத்திரத்தின் தரம் மற்றும் வழங்குபவரின் நிதி நிலைமையின் அடிப்படையிலானது. அதிகமாக AAA முதல் குறைந்தபட்சம் BBB- வரையிலான கடன் மதிப்பீடுகள் உள்ளன. ரேட்டிங் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ ரிட்டர்ன் அவ்வளவு குறைவாக இருக்கும். இந்த விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் பத்திரங்களில் முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம்.